தாயிடம் ஒப்படைக்கப்படும் கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம், நீதிமன்றம் விடுத்துள்ள உத்தரவு. முடிவை அறிவித்த ஜனாதிபதி அனுர, பாதாள உலக கும்பல்களுக்கு காத்திருக்கும் பேரிடி. தையிட்டி விகாரை விவகாரம், வாக்குமூலம் வழங்கச் சென்ற தமிழர் தரப்புக்கு நேர்ந்த கதி. அரியாலை சித்துப்பாத்தி மயான மனித எச்சங்கள், அனுர அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. எம்பி ஒருவர் கொலை செய்யப்பட்டால் சபாநாயகரே பொறுப்பு, அரசுக்கு உச்சக்கட்ட அழுத்தம். இருபத்தி நான்கு மணி நேரமும் கடவுச்சீட்டு விநியோகம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட இந்திய மீனவர்கள் கைது. யாழில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவருக்கு நேர்ந்த கொடூரம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பிரேத பரிசோதனைக்கு பின்னர் சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பலின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை அடக்கம் செய்ய colombo தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி நீதித்துறை மருத்துவ அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் அவரின் தாயாரிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக colombo குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி colombo தேசிய மருத்துவமனையின் காவல்துறை பிணவரையில் சஞ்சீவவின் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சுட்டுக் கொல்லப்பட்ட திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்ற குழுவொன்றின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ இறந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாக விட்ட நிலையில் அவரின் சடலத்தை பெற்றுக்கொள்ள இதுவரை யாரும் முன்வரவில்லை என தெரிவிக்கப்பட்டது. குறித்த விடயத்தை வாழைத்தோட்ட காவல்துறையினர் தெரிவித்தனர். கனேமுல்ல சஞ்சீவ நேற்று colombo புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். குறித்த சம்பவம் பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கொன்றுக்காக கனேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போது இடம்பெற்றுள்ளது. வழக்கறிஞர் வேடமணிந்து வந்த நபரொருவரும் மற்றும் அவருக்கு உதவியாக பெண்ணொருவரும் திட்டமிட்டு குறித்த சம்பவத்தை நிகழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முகமது அஸ்மான் ஷெரீப்தீன் என்கின்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை புத்தளம் பாலாவி பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை கைது செய்தது. கனேமுல்ல சஞ்சீவ இறந்து இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாகிவிட்ட நிலையில் அவரின் சடலத்தை பொறுப்பேற்றுக் கொள்ள இதுவரை யாரும் முன்வரவில்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. மிருவாங்குடியைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி முன்வந்த போதிலும் அவரின் குடும்ப பெயரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சடலம் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை. இதேவேளை கனேமுல்ல சஞ்சீவவின் மனைவி இருந்தும் அவர் சடலத்தை பெற்றுக்கொள்ள இன்னும் முன்வரவில்லை என்றும் சடலம் தற்போது பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை வாழைத்தோட்ட காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் காலங்களில் பாதாள உலகத்தை முற்றிலும் ஒழிக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று கூடிய பத்தாவது நாடாளுமன்ற பாதுகாப்பு தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் முதல் கூட்டத்தின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்தோடு மக்களை பாதுகாப்பதற்காக இருக்கும் உத்தியோகபூர்வ நிறுவனங்களுக்குள் உள்ள சில நபர்கள் பாதாள உலகம் பரவியுள்ளதாக விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்தார். புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் பாதாள உலக கும்பலின் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டமை நாட்டிற்குள் மட்டுமல்லாமல் சர்வதேச ரீதியிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட அவரின் சாரதி மற்றும் காவல்துறை உத்தியோகத்தர் என மூவர் கைது செய்யப்பட்டனர். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டுக்கு உதவியதாக கூறப்படும் பெண் ஒருவரை கைது செய்வதற்காக தீவிர விசாரணை இடம்பெற்று வருவதோடு அதற்கு பொதுமக்களின் உதவி காவல்துறையால் நாடப்பட்டுள்ளது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சம்பவத்தால் நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வரும் நிலையில் ஜனாதிபதியின் கருத்து வெளியாகியுள்ளது. தையிட்டி விகாரை போராட்டம் தொடர்பில் செல்வராஜா கஜேந்திரன், வாசுகி சுதாகரன், வேலன் சுவாமி உள்ளிட்டோர் நேற்றைய தினம் வாக்குமூலம் பெறுவதற்காய் பலாலி காவல் நிலையத்துக்கு அழைக்கப்பட்டனர். தையிட்டி விகாரையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் தொடர்பில் விகாரையின் பிக்கி வழங்கிய முறைப்பாட்டுக்கு அமைய காவல்துறையினரால் குறித்த வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இதற்காக அழைக்கப்பட்ட மூவரையும் நேற்று பன்னிரண்டு மணிக்கு காவல் நிலையத்துக்கு சமூகம் அளிக்குமாறு தெரிவித்த நிலையில் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேல் அவர்களை காத்திருக்க செய்ததோடு அதன் பின்னர் நீண்ட மணி நேரம் அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டதாக வேலன் சுவாமிகள் தெரிவித்தார். குறித்த சட்டவிரோத விகாரை தொடர்பில் பிரதேச செயலகம் மற்றும் அரசு திணைக்களங்களிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டது தொடர்பிலும் காவல்துறையினர் பல கோணங்களில் கேள்விகளை எழுப்பியதாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டவர்கள் குறிப்பிட்டனர். இதேவேளை தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் குறித்த விகாரை அமைக்கப்பட்ட இடம் மக்களின் உறுதியுள்ள காணிகள் என்பதை அரசு திணைக்களங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளன என்ற விடயத்தை காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தியுள்ள நிலையில் தாம் குறித்த விகாரை அகற்றப்படும் வரை தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை சிந்துப்பாத்தி மயானத்தில் சந்தேகத்துக்கிடமான முறையில் மனித எச்சங்கள் வெளிவந்துள்ள நிலையில் அது குறித்து யாழ்ப்பாண நீதிமன்றம் கவனம் செலுத்தியிருப்பது வரவேற்கத்தக்க விடயம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். குறித்த மயானத்தில் மனித எச்சங்கள் வெளிவந்தமை தொடர்பில் அதிக கிடைத்ததும் நாங்கள் சென்று பார்வையிட்டோம். அங்கு காணப்பட்ட எச்சங்களை பார்க்கின்ற பொழுது எங்கிருந்தோ கொண்டு வந்து புதைக்கப்பட்ட எச்சங்களாக பாகங்கள் கலக்கப்பட்டவையாக காட்சியளித்தன. இந்நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்றம் குறித்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தியிருப்பது நம்பிக்கை தரும் நிலையில் தேவையேற்பட்டால் சர்வதேச தரத்திலான பகுப்பாய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். தற்போதைய அரசாங்கம் யுத்தகால உரிமை மீறல்கள் தொடர்பில் சர்வதேச விசாரணைகளை கோர மாட்டோம், உள்ளக விசாரணைகளை இடம்பெறும் என கூறி வரும் நிலையில் குறித்த புதைகுழி யுத்த காலத்தில் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட மனித எச்சங்களாக இருக்கலாம் என சந்தேகமடைகிறோம். எனவே குறித்த மனித புதைகுழி தொடர்பில் நீதியான நம்பகத்தன்மையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தற்போதைய அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைக்கிறோம் என அவர் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொலை செய்யப்பட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாவலராக சபாநாயகரை அதை பொறுப்பேற்க வேண்டும் என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்தார். நாடாளுமன்றில் நேற்று உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயசேகர பாதாள உலக குற்றவாளி கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை மேற்கோள் காட்டி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் இடம்பெற்ற போது காவல்துறை மற்றும் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் ஏன் எதுவும் செய்யவில்லை என்றும் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிருந்து வரும் உதவி குறித்து சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் இது குறித்து விசாரிக்குமாறும் அவர் அரசாங்கத்தினை வலியுறுத்தியுள்ளார்.
குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்கான இருபத்தி நான்கு மணி நேர சேவையை நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ளது. குறித்த இருபத்தி நான்கு மணி நேர சேவை ஒரு நாளில் கடவுச்சீட்டு வழங்கும் சேவைக்கு மட்டுமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சேவைக்கான பதிவு வாரத்தில் திங்கள் காலை ஆறு மணி முதல் வெள்ளி மதியம் பன்னிரண்டு வரை மேற்கொள்ள முடியும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். இலங்கையின் வடபுலத்தில் இந்திய மீனவர்கள் மீதான கைதுகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. நெடுந்தீவு அருகே இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு படகையும் அதிலிருந்து ஆறு மீனவர்களையும் கைது செய்தனர். அதேவேளை மன்னார் கடல் பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் ஒரு படகுடன் தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். கைதான மீனவர்கள் தமிழ்நாடு ராமேஸ்வரம் காந்திநகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட பத்து இந்திய மீனவர்களும் விசாரணையின் பின்னர் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் குடும்ப தகராறின் காரணமாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலில் மூவரும் காயமுற்ற நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் வசிக்கும் தந்தை, மகன் மற்றும் மகனின் மகன் ஆகியோர் மீதே தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த மூவரும் மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக இருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். வவுனியாவில் இருந்து வன்முறை கும்பல் ஒன்றுடன் வாகனத்தில் வந்த நபரே தன்னுடைய தந்தை, சகோதரன் மற்றும் சகோதரனின் மகன் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். குறித்த நபர் வெளிநாட்டில் இருந்து வந்து வவுனியாவில் தங்கியுள்ளதாகவும் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வவுனியாவில் இருந்து வன்முறை கும்பலுடன் யாழ்ப்பாணத்துக்கு கூரிய ஆயுதங்கள் வாள்களோடு வந்து தாக்குதல் மேற்கொண்டுவிட்டு மீளவும் தப்பிச் சென்றுள்ளமை அப்பிரதேச மக்களிடம் அச்சத்தினை ஏற்படுத்தியுள்ளது.